ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து சிவகுமார். எதுக்கு நான் என் பேரை சொல்றேன் ஒவ்வொரு தடையும்? எப்பொழுதுமே நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம பேரை நாம ஒரு தடவை சொல்லணும், புரியுதுங்களா? சொல்ல சொல்லதான் நம்மை பற்றி எல்லாருக்கும் தெரியும். நாம எல்லாருமே என்ன செய்யறோம்? மற்றவங்க பேரை சொல்லிக்கிட்டே இருக்கோம், அவர் மேல வருவார். நம்ம பேரை நாம சொன்னாதான் நாம மேல வர முடியும், கரெக்டுங்களா? அதனால இன்னையிலேருந்து யார் உங்களோட பேசினாலும் முதல்ல உங்க பேரை சொல்ல பழகிங்க. அடுத்தது சமூக கம்யூனிட்டி பார்ட்டிசிபேஷன் என்னன்னு சொல்றேன். பல இன மொழி மக்கள் வாழக்கூடிய ஒரு இடம். அந்த சமூகம் என்ன செய்யணும்னா, தான் கிட்ட இருக்கிற ஒரு குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும். அந்த பள்ளிக்கூடம் என்ன செய்யும்? அந்த குழந்தைகளை நல்ல குழந்தைகளை மாற்றி மீண்டும் சமூகத்துக்கு அனுப்பும். அவ்வளவுதான். ஒரு கிராமத்துக்குள்ளார நாம போய் வேலை செய்ய முடியுமா? முடியாது. யாரும் நம்மளை உள்ளுக்குள்ளார விட மாட்டாங்க. காரணம், நம்ம மீது நம்பிக்கை அவங்களுக்கு இருக்காது. அப்ப நாம என்ன செய்யணும்னா, அந்த கிராமத்துல உள்ள ஒரு நபரை ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கிட்டு அவருக்கு அவர் மூலியமா தான் அந்த கிராமத்துக்குள்ளார நம்ம போக முடியும். அப்படிதான் நம்ம தாயனூர்ல ராஜமாணிக்கன் ஒரு சார் இருக்காரு. அவர் ஒரு கம்பெனில ஒர்க் பண்றாரு. அவர் அந்த ஊருக்கு எல்லாரையும் தெரியும். அவர் வழியா தான் நம்ம எல்லா டிரான்சாக்சனும் பண்ணுவோம். அவர் தான் அந்த கிராமத்தை பார்த்துப்பாரு. நாம அவருக்கு உதவி பண்ணுவோம். டெய்லி போய் அவருக்கு நம்ம அந்த கிராமத்தில் உள்ள குழந்தைகளை கவனி, நல்லா கவனிங்க. நாம டெய்லி போய் ஒருத்தருக்கு உதவி செய்ய முடியுமா? பிராக்டிக்கலா முடிய முடியாது. நான் இருக்க திருவானைக்கோவில் தாயனூர் போய் டெய்லி போயிட்டு போயிட்டு சொல்லி கொடுத்துட்டு வர முடியுமா? அது என் வேலையும் கிடையாது. அங்க உள்ளவங்க தான் என்ன செய்யணும், அந்த ஊர் குழந்தைகளை மேல கொண்டு வரணும். அப்ப அந்த ஊர்ல ஒரு ராஜமாணிக்க நண்பர், அவர் மூலியமா தான் நம்ம என்ன செய்யறோம், உதவிகள்லாம் செய்யறோம். இப்ப மேடம் இருக்காங்க, மேடத்தை கொண்டு போய் நம்ம என்ன செய்வோம், தாயனூரோட ஆட் பண்ணிடுவோம். அப்ப மேடமும் தன்னுடைய இன்புட்டை ராஜமாணிக்கம் வழியா கதைகள்லாம் சொல்லிக் கொடுக்க ஏற்பாடு பண்ணுவாங்க. இப்படி வெளியில உள்ள ரிசோர்ஸ் எல்லாம் எங்க கொண்டு போய் சேர்க்கணும், தாயனூர்ல கொண்டு போய் சேர்க்கணும். தாயனூர் ஒரு கிராமம், அங்க ரிசோர்ஸ் இருக்காது. வெளியில இருந்து ரிசோர்ஸை கொண்டு போய் அங்க சேர்க்கிறோம். இப்படிதான் அந்த கிராமத்தில் உள்ள குழந்தைகள்லாம் நம்ம டெவலப் பண்றோம். அங்க மொத்தம் நானூறு குழந்தைகள், ஐம்பத்தி ஐந்து குழந்தைகள் அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள். அங்க என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் செய்யலாம்னு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் வீதி நூலகம், தெருவுக்கு தெரு நூலகத்தை அமைக்கிறது. இப்ப ஏற்கனவே நூலகம் அமைச்சு ஒரு வீட்டுல ஒரு நூலகம் இருக்கும். நிறைய டோனர்ஸ் வந்து புக்கு கொடுப்பாங்க. அந்த தெரு குழந்தைகள் அந்த தெருவில் உள்ள நூலகத்தை வந்து புத்தகம் எடுத்து படிக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் கொடுப்போம். யாரெல்லாம் ஸ்பான்சர், எல்லா நாளுக்கும் ஸ்பான்சர் கிடைக்காது, கிடைக்கிற மாலை சிற்றுண்டி. மூணாவது அந்த பெற்றோர்கள் தன்னார்வர்கள்லாம் வச்சு குழந்தைகளுக்கான டிஎல்எம் டீச்சிங் லேர்னிங் மெட்டீரியலை தயாரிப்போம். நாலு. அதுக்கப்புறம் கல்வி வளர்ச்சி நாள், சுதந்திர தினம், ஆசிரியர் தினம், காந்தி ஜெயந்தி, இந்த மாதிரி முக்கியமான தினங்கள்லாம் குழந்தைகளுக்கு கலை நிகழ்ச்சி நடத்தி பரிசு கொடுக்கிறது.
அதுக்கப்புறம் நிறைய போட்டிகள் நடத்தி பரிசு கொடுக்கறது. அப்புறம் தாய் தந்தை இல்லாத குழந்தைகளுக்கு ஸ்பெஷல் கேர் எடுத்து அவங்களுக்கு தீபாவளி, பொங்கல் போன்ற நாட்களுக்கு நியூ ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது. அதுக்கான செலவு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவாகும். அதுக்கப்புறம் பசங்களுக்கு சேமிப்பு பழக்கத்தை உண்டு பண்றதுக்கு உண்டியல். அதுக்கப்புறம் செய்தித்தாள் வாசிக்கும் பழக்கம், பழைய செய்தித்தாளையாவது பசங்கிட்ட கொடுத்து படிக்க வைத்தல். அதுக்கப்புறம் வீட்டு தோட்டம் அமைத்தல், குழந்தைகள் வீட்டு தோட்டம் அமைத்து அதில் கா அதில் விளையக்கூடிய கீரைகளை மற்ற குழந்தைகளுக்கு கொடுப்பார்கள். அடுத்தது பள்ளி மேலாண்மை குழு அங்க இருக்கும். கோடை காலங்களில வீட்டு வாசப்படியில இலவச குடிநீர் திட்டம், குழந்தைகள் தண்ணீர் வச்சு வச்சிருவாங்க, பறவைகள் தண்ணி குடிக்கும், மனிதர்களும் தனி பானை வச்சு தண்ணி கொடுப்பாங்க. ஆண்டுதோறும் சுற்றுலா அழைத்து செல்லப்படும். அதுக்கப்புறம் கைபேசி, மொபைலை வச்சு மொபைல் லேர்னிங், அதுக்கப்புறம் கூகுள் லென்ஸை யூஸ் பண்ணி படிக்க வைக்கிறது, கூகுள் மேப்பை எப்படி யூஸ் பண்றது, கூகுள் டிரான்ஸ்லே டிரான்ஸ்லேட்டரை எப்படி யூஸ் பண்றது, அதுக்கப்புறம் ஆன்லைன் டிக்ஷனரி எப்படி யூஸ் பண்றது, தெசரஸை எப்படி யூஸ் பண்றது, அதுக்கப்புறம் கூகுள் ரீட் எல்லாம் ஆப்பை எப்படி யூஸ் பண்றது, இது எல்லாமே மொபைலை வச்சு நம்ம சொல்லித் தருவோம். அதுக்கப்புறம் அதுல நிறைய ஸ்டார் வாங்கினவங்களுக்கு பரிசுகள் கொடுப்போம். ஏன் சார் மொபைலை வச்சு சொல்லி தரீங்க அப்படின்னா, மொபைல் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஆக்சுவலா மொபைல் நீங்க எல்லாமே எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இது பூரா படிக்கிறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்றோம். அடுத்தது ஒவ்வொரு வீட்லயும் கழிவறை தூய்மையா இருக்குன்னு சொல்லிட்டு போட்டி நடத்தி யார் வீட்டுல கழிவறை தூய்மையா இருக்கோ அவங்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். அதே மாதிரி சனி ஞாயிறுல காலை உணவு வழங்கப்படும். அடுத்தது மாணவர்களுக்கு டைரி வழங்கப்பட்டு அதுல பாடக்குறிப்பு, அது நாட்குறிப்புலாம் எழுத சொல்லுவோம். நெக்ஸ்ட், ஏழ்மை நிலையில் உள்ள மாணவர்களுக்கு புத்தக பை, நோட்டு, ஸ்லேட்டு, எழுதுகோல், அகராதி, வாய்ப்பாடு, பென்சில், டப்பா, தண்ணீர் பாட்டில் வந்து ஸ்பான்சர் வாங்கி கொடுக்கறது. அடுத்தது இருபது, மேடை பேச மேடையில பேசுவதற்கான பயத்தை போக்குவதற்காக கண்ணாடி முன்னு கண்ணாடி முன்னே நின்று பயிற்சி அளித்தல். அடுத்தது நெக்ஸ்ட், விளையாட்டுகள், செஸ், கேரம் போர்டு, கியூபு, இதெல்லாம் உங்களுக்கு பயிற்சி கொடுக்க. அடுத்தது ஆங்கில ஆங்கிலத்துக்கு பேச வைக்கிறது. அதுக்கப்புறம் என்எம்எம்எஸ் ஸ்காலர்ஷிப்புக்கு பயிற்சி கொடுக்கறது, மாணவர்கிட்ட நற்பண்புகளை வளர்க்கிறது, செய்தித்தாள்களை டிவி நிகழ்ச்சியிலும் தங்கள் கிராமத்தின் சிறப்புகளை ஒளிபரப்பதற்கு ஏற்பாடு செய்கிறது, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துடன் டைப் பண்ணி அந்த கிராமத்துக்கு உதவி பண்ணுவது. அப்புறம் ஆதார் ஆதார் அட்டை முகாம் நடத்தி அவங்களுக்கு ஆதார் அட்டை, தொள்ளாயிரம் நபர்களுக்கு ஆதார் அட்டை வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் இந்த இது இருக்கு பாத்தீங்களா, மாநில மத்திய மாநில தொழிலாளர் நலவாரிய அட்டை. இந்த அட்டையை வாங்கி அப்பா அம்மா வந்து லேபரா இருந்தா இந்த அட்டை வாங்கலாம். இந்த அட்டையை வாங்கினோம்னா ஒன்பதாவது படிக்கிறதுல இருந்து தொடர்ந்து அவங்களுக்கு பணம் கிடைக்கும். திருமணத்திற்கு இருபத்தஞ்சாயிரம் இது மாதிரி பணங்கள்லாம் கிடைக்கும். யார் அப்பாலும் ஆட்டோ டிரைவர் அவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா அந்த லேபர் அட்டையை நம்ம வாங்கணும், வாங்கி கொடுப்போம். அடுத்தது ஜாதி சான்றிதழ் பசங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். அடுத்தது அதுக்கப்புறம் பேன் கார்டு, அவங்க எல்லாமே ஜீரோ பேலன்ஸ். குடும்ப அட்டை, ரேஷன் கார்டுல திருத்தங்கள்லாம் செஞ்சு கொடுத்தது. தீபாவளி பண்டிகையின் போதும் தாய் தந்தை எழுதிய அறுபது மாணவர்களுக்கு புத்தாடை வழங்கப்பட்டது. அதுக்கடுத்து ஸ்மார்ட் டிவி வாங்கப்பட்டு குழந்தைகளுக்கு சொல்லித்தரப்படுகிறது. அடுத்தது புத்தகங்கள் வாங்கி மாலை நேரங்களில் படிப்பதற்கு அவங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அரையாண்டு முழு ஆண்டு தேர்வுகள்லாம் வின்டர் கேம்ப் நடத்துவோம். அடுத்தது முக்கியமான பிறந்தநாள்லாம் கொண்டாடுவோம். அடுத்தது சிறப்பு விருந்தினர்களை அழைத்து முக்கியமா அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறது. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் ஒருத்தர் நன்கொடையா கொடுத்து கம்ப்யூட்டர் பயிற்சி நடக்குது. அடுத்தது பொங்கல் திருவிழா கொண்டாடி போட்டிகள்லாம் நடத்தப்படும். அதுக்கப்புறம் டேப் வாங்கி குழந்தைகள் டேப் பயன்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் பரதநாட்டியம்லாம் அங்க சொல்லித்தரோம். அடுத்தது நாற்பத்தி ரெண்டு முடிச்சாச்சு. அடுத்தது அவ்வளவுதானே, பரதநாட்டியம் போடுங்க. நாற்பத்தி ரெண்டு ஆக்டிவிட்டிஸ் வந்து குழந்தைகளுக்கு நம்ம இலவசமாக சொல்லித்தரோம். அடுத்து அது போடுங்க. குழந்தைகள் பாருங்க.
ஆடம்பர வாழ்க்கைகள். கவனிச்சிங்களா? குழந்தைகள்லாம் விடுமுறை காலங்கள்லாம் படிக்கிறத நம்ம பார்க்கிறோம். எல்லா கிராமங்களும் அப்படி படிக்கிறாங்களா? நீங்க படிச்சீங்களா? உங்க ஊர்ல யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? யாருமே கிடையாது. அப்போ இதெல்லாம் சாத்தியப்படுது. அடுத்த வீடியோ கொடுங்க. அந்த இது புத்தாடை, அதான் குழந்தைகளுக்கு புத்தாடை வழங்குதல் மற்றும் பரதநாட்டியம் சொல்லித்தருவது. மொத்தம் ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு துணிமணி வாங்கி கொடுத்தாங்க.
வணங்கி பாடி வருகவே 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 வணங்கி பாடி வருகவே அழகு தமிழ்
கண்டு உன்னை வரவேற்று
உன்னை வரவேற்போம். அழகு தமிழ் வருகவே வணங்கி பாடி வருகவே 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 வணங்கி பாடி வருகவே.
அது போட்டோஸ்லாம் கம்மி போட்டோஸ் கவனிங்க பாருங்க. குழந்தைகள்லாம் சாயந்தரம் ஆனோன்னு வீட்டுல போய் படிப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு நாட்கள்ல குழந்தைகள் யாருடைய உதவியும் இல்லாமல் தானாகவே குழுக்களாகவோ அந்தந்த தெருவில் உட்கார்ந்து காலை முதல் மாலை வரைக்கும் படிப்பாங்க. படிக்கிறதுனால அந்த குழந்தையுடைய கற்றல் திறன் மேம்பட்டிருக்கு. அப்பா படிக்கல, அம்மா படிக்கலங்கிற கவலை கிடையாது. குழந்தைகள் தானாகவே படிக்குது. நெக்ஸ்ட், குழந்தைகள் இந்த மாதிரி கோலங்கள்லாம் போட்டு தன்னுடைய கற்பனை திறன், படைப்பாற்றல் திறன் எல்லாம் டெவலப் பண்ணிக்கும். நெக்ஸ்ட், புத்தகம்லாம் மேடம் வந்திருக்காங்க பாருங்க. நம்ம கவின் மேடம் வந்து அன்னைக்கு வந்தாங்க தாயனூருக்கு. அவங்க எல்லா குழந்தைகளையும் புத்தகம் கொடுத்து படிக்க வச்சாங்க. இதோட அவங்க வேலை முடியல. குழந்தைகளை வந்து ஆஹ், கதைகளை எழுத சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த புதை அந்த கதைகளை எழுத சொல்லி அந்த க புத்தகமாக உருவாக்கி மேடம் வெளியிடுவாங்க. அது வரைக்கும் அவங்க தொடர்ந்து ஒர்க் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட், பசல்ஸ் எல்லாம் குழந்தைகள் விளையாடுறத பாக்குறீங்களே, பசல்லாம் விளையாடும் போது தான் மூளைக்கு அவங்களுக்கு பயிற்சி கிடைக்கும். நெக்ஸ்ட், இதெல்லாமே ஸ்பான்சர். மெதுவா மெதுவா தரும். செஸ் எல்லாம் விளையாடுவாங்க. அடுத்து லீவு நாள்ல செஸ் எல்லாம் விளையாடுவாங்க, கேரம் போர்டு விளையாடுவாங்க. நெக்ஸ்ட், அடுத்து வீடியோ.
Good evening to all. I am Sophia, studying first standard. English S O P I E
குழந்தைகள் அவங்கவுங்க வீட்லயே இதே மாதிரி சார்ட் வாங்கி தொங்க விட்டு கிளாஸ் தானாவே எழுதி படிக்கும். அவங்க அம்மா உதவி செய்வாங்க. இப்படிதான் ஒவ்வொரு வீட்லயும் குழந்தைகள் தானாகவே படிக்கும். இதே ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை, திருநெல்வேலி மாவட்டம்.
S T E R D R A N E
சிறு வயது முதலே அந்த படிக்கக்கூடிய பழக்கத்தை நம்ம குழந்தைகள் மத்தியில உருவாக்குறோம்.
D R A N E S A T I C R S A T I A P E Y A K Z I C E R I N A A N C A R R O T B I B Y C L E Y.
கவனிங்க, இது ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தை ஆங்கிலத்துல வார்த்தைகள்லாம் கரெக்டா தெளிவா சொல்லுது. அந்த குழந்தையை நான் பார்த்ததில்லை, என்னையும் அது பார்த்தது கிடையாது. டீச்சர் மூலியமா வாட்ஸ்அப் குழு உருவாக்கப்பட்டு அந்த டீச்சருக்கு அந்த குழந்தை டெய்லி அவங்க அம்மா வீடியோ அனுப்புவாங்க. அந்த வீடியோவை செலக்ட் பண்ணி எனக்கு பேரண்ட் அனுப்புவாங்க. நானும் டீச்சரை பார்த்தது கிடையாது, நானும் பேரண்ட்டை பார்த்தது கிடையாது, நான் குழந்தைகளையும் பார்த்தது கிடையாது. செயல்பாடு நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையா? நான் ஏதாவது பணம் செலவு பண்ணேனா? எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட், இது வேண்டாம், இதான் ஏற்கனவே, இது ஏற்கனவே தம்பி தம்பி இது வேண்டாம், இதான் ஏற்கனவே போர்டு வேண்டாம், வேற ஏதாவது போடு. அந்த இதை அடுத்து அதுக்கு முன்னாடி அது பண்ணு. இங்க பாத்தீங்கன்னா வீட்டுல உள்ள குழந்தைகளை படிக்கிறதுக்கு நம்ம தூண்டணும். குழந்தைகள் படிக்கிறதுக்கு தான் தாத்தா கிட்டயோ பாட்டி கிட்டயோ படிக்கும். குழந்தைகளை படிக்க நம்ம தூண்டணும். அவர் முகத்துல சிரிப்பு பாருங்க, எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காரு. தன்னுடைய பேத்தி படிக்கிறது பாருங்க, அவங்க பாட்டிக்கு சொல்லி கொடுக்கிறது பாருங்க. பாத்தீங்களா? தாத்தாக்கும் பாட்டிக்கும் யார் சொல்லித்தரா? அந்த குழந்தை சொல்லித்தரது. அப்ப நீடு இருந்தாதான் குழந்தைக்கு படிக்கக்கூடிய ஆர்வம் வரும். அதே மாதிரி நம்ம குழந்தைகளை படிக்க வைக்கணும். அடுத்தது நெக்ஸ்ட், இந்த குழந்தை ரெண்டாவது படிக்குது, பாதர்பேட்டை உப்பிலியாபுரம் பிளாக். சவுண்ட் வைங்க. குழந்தை செடியில் உள்ள பொருட்கள் எல்லாம் எடுத்து போடுது. குழந்தை வந்து செடிக்கு தண்ணி ஊத்துது. இதே போன்ற பழக்கத்தை குழந்தைகளுக்கு நம்ம மரம் வைத்தால் மழை பெய்யும் சொல்லி முடிக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, வீட்டுல உள்ள அவங்க அம்மா ஔவையார் நாடகங்கள்லாம் குழந்தைய போட சொல்லி நடிக்க கத்துக் கொடுக்குறாங்க. வீட்டுல உள்ள ஒரு பழைய புடவை எடுத்து அதுவே புடவை கட்டிக்கிட்டு குழந்தைகள் நடிப்பதை நம்ம பார்க்கிறோம். நாடகம் நடிப்பதன் மூலம் அதனுடைய கற்பனை திறன், பேசும் திறன், படைப்பாற்றல் திறன் எல்லாமே டெவலப் ஆகும்.
அறிவில் சிறந்து விளங்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் என் உடன்பிறா சகோதர சகோதரிகள் அவர்களுக்கும்
ஜெய் இதோட முடிச்சுட்டு வரோம்.
நான் தான் அவ்வை பாட்டி வந்திருக்கிறேன். நான் ஒரு சங்க கால புலவன். மன்னர் அதியமான் எனக்கு ஒரு நல்ல நண்பர். அவர் எனக்கு ஆயுள் ஆயுள் ஆயுட்காலம் நீண்ட ஆயுள் தரும் நெல்லிக்கனியை கொடுத்தார். ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், மூதுரை போன்ற போன்றவை எனக்கு உயிரின் உயிர்களாகும். நான் இன்று உங்களுக்கு ஆத்திச்சூடி கற்றுத் தரப்போகிறேன். அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். இயன்றது மறவே. ஈவது விளக்கு. உடையது விளம்பே. ஊக்கமது ஊக்கமது கைவிடு. எழுத்து இகழே. ஏற்பது இகழ்ச்சி. ஐயம் ஐயம் விட்டு உள்.
ஏ கவனிங்க, இதே மாதிரி எண்பது கிராமங்கள்ல நடக்குது. திருநெல்வேலி, திருவள்ளூர், திருச்சி ஆகிய மாவட்டங்கள்ல குழந்தைகள் வீட்டிலே உட்காந்து தானாவே படிப்பாங்க. சின்ன குழந்தைகள் இப்படி படிச்சு வரலன்னா எதிர்காலத்துல காலேஜுக்கெல்லாம் போய் படிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்காக தான் இவங்களுக்கு இப்ப நம்ம என்ன சொல்லித்தரோம்னா கணக்கு நல்லா சொல்லித்தரோம், இங்கிலீஷ் நல்லா சொல்லித்தரோம், எதிர்காலத்துல கம்ப்யூட்டர் சொல்லிக் கொடுப்போம். இது மூணு படிச்சுன்னா நிச்சயமா சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு வேலைக்கு போகும். மினிமம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கும். சம்பாதிக்கும் போது அதோட ஏழ்மையெல்லாம் போயிடும். அவ்வளவுதான். புரியுதுங்களா? நான் வந்து பிஎட் காலேஜ் ராமகிருஷ்ண மிஷன்ல படித்தேன், கோயம்புத்தூர்ல, அண்ணாமலையிலையும் படித்தேன். படிக்கும்போது அங்க உள்ள ஆசிரியர்கள் சொல்லுவாங்க, எவ்வளவு சிரிக்கணுமோ இப்பயே சிரிச்சு முடிச்சிரு, அதுக்கப்புறம் நீ கல்லூரியை விட்டு வெளில போனா நீ சிரிக்கணும்னு நினைச்சா கூட சிரிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்னதெல்லாம் அன்னைக்கு தெரியல. அதுக்கப்புறம் வெளியில வந்த பிறகுதான் நம்ம வேலைக்கு தேடி அலையும் போது நம்ம வேலைக்கு கிடைக்கல எவ்வளவு சிரமப்படுவோம். இன்னும் நல்லா நினைச்சு பாருங்க, எவ்வளவு விலங்குகள் இருக்கு. எந்த ஒரு விலங்காது ஆடு மாடு கோழி எல்லாமே எடுத்துங்க, எவ்வளவு நாள் பெற்றோர்களை சார்ந்து வாழும்? மனிதர்கள் பெற்றோர்களை எவ்வளவு நாள் சார்ந்து வாழ்றாங்க? மனிதர் அறிவில் சிறந்தவன் சொல்றோம் அப்படின்னா முப்பது ஆண்டுகள் பெற்றோர்களுடைய உழைப்பை சுரண்டி வாழ்பவன் மனிதன். ஆனா விலங்குகள் எவ்வளவு நாள் வாழுது? ஆடு மாடு கோழி எல்லாமே பாருங்க, இண்டிபெண்டா திங்க் பண்ணி இண்டிபெண்டா ஒர்க் பண்ணுது, இண்டிபெண்டா ஃபுட் எல்லாம் எடுக்குது. அப்போ வேலைக்கு போனா என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. எதிர்காலத்துல உங்களுக்கு வயதாக வயதாக உங்க அப்பா அம்மாவுக்கும் வயதாகிட்டே இருக்கும். உங்க அப்பா அம்மாவுக்கு வயதாக வயதாக எதிர்காலத்துல வேலை வாய்ப்பு ரொம்ப குறையும், உங்களுக்கு செலவு அதிகமாகும், உங்க அப்பாவுக்கு வருமானம் குறையும். குறையும் போது உங்க அப்பாவோட வாழ்க்கை நடத்துவது கஷ்டமாயிடும். நீங்க படிச்சு கண்டிப்பா வேலைக்கு நல்ல வேலைக்கு போனா வாழ்க்கை அடுத்த கட்டம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆகவே நீங்க எல்லாருமே என்ன செய்யணும், காலையில வரீங்களா, மதியம் ஃப்ரீயா உட்காந்து லைப்ரரியில உட்காந்து படிக்கணும். நாலு பேர் சேரணும், பத்து பாடம் இருக்கணும், ஆளுக்கு ஒவ்வொரு பாடத்தை பிரிச்சுக்கணும், ஒருவர் படிச்சதை மற்றவங்களுக்கு சொல்லணும், ஷேர் பண்ணி நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணணும். நீங்களே உங்க வகுப்பறையில பாருங்க, ஃபர்ஸ்ட் நல்லா படிக்கிறவனுக்கும் கடைசியா நல்லா படிக்காதவனுக்கும் நல்ல டிஃபரன்ஸ் இருக்கும். படிக்கிறவனுடைய குவாலிட்டிஸ் எப்படி இருக்கு, படிக்காதவனுடைய குவாலிட்டிஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே நல்ல டிஃபரன்ஸ் தெரியும். அடுத்தது உங்களுக்கு வயதான பிறகு இப்ப உள்ள ஸ்டேஜ்ல யாரும் அறிவுரை எல்லாம் வழங்கவே மாட்டாங்க. சின்ன குழந்தைக்கு தான் அறிவுரை வழங்குவாங்க. வயதான பிறகு யாரும் அறிவுரை எல்லாம் வழங்க மாட்டாங்க. நாம தான் என்ன செய்யணும், மற்றவங்களை பார்த்து பார்த்து அவனை எப்படி இருக்கான், நாம எப்படி இருக்கோம்னு பார்த்து நம்முடைய வாழ்க்கையை கரெக்டா கட்டமைச்சு வந்தோம்னா சொசைட்டில ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வந்துருவோம், நல்ல வேலைக்கு போயிடுவோம். ஒரு மனிதன் நல்ல வேலைக்கு போனா இந்த சமூகம் எப்படி அவனை பாராட்டுது, ஒரு மனிதன் தினக்கூலியாக போகும்போது அவனை எப்படி இந்த சமூகம் நடத்துதுங்கிறத நீங்களே உங்க தெருவுல பார்க்கலாம். படிக்காதவங்க எந்த நிலையில அவனுடைய வாழ்க்கை நிலை இருக்கு, படித்தவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, படிக்காதனால என்னென்ன துன்பத்துக்கு ஆளாக நேரிடும், இதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும். புரியுதுங்களா? நான் வந்து எம்எஸ்சி எம்எட்லாம் படிச்சு சென்னைக்கு வேலைக்கு போகும்போது என்ன ப்ராப்ளம் வந்ததுன்னா, கேட்ட கேள்விக்கு என்னால் பதிலே சொல்ல முடியல, பயம். அந்த பயத்தை போக்குறதுக்கு ஒரு இடத்துல போய் வேலைக்கு சேர்ந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நிறைய வேலைகளை கற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் தான் பேச தொடங்கினேன். அதனால நீங்க எல்லாருமே நல்லா தெரிஞ்சுங்க, கம்யூனிகேஷன் ஸ்கில்ல நல்லா டெவலப் பண்ணிக்கணும், குரூப் ஸ்டடி நல்லா டெவலப் பண்ணிக்கணும், நல்லா டெய்லி படிக்கணும், ஏர்லி மார்னிங் எழுந்திருக்கணும். ஷிஃப்ட் சிஸ்டமா இருக்கனால உங்களுக்கு டைம் அதிகம். காலையில ஷிஃப்ட் உள்ளவங்க மதியம் காலேஜ்ல உட்காந்து நூலகத்தை யூஸ் பண்ணலாம், மதியம் ஷிஃப்ட் உள்ளவங்க காலையில வந்து யூஸ் பண்ணலாம். நல்ல நண்பர்கள் நாலு பேரை ஒண்ணு சேர்ந்து ஆளுக்கு ஒரு பாடத்தை ஷேர் பண்ணி படிக்கலாம். படிக்காதவங்களை விட்டுடலாம், படிக்கிறவங்கள சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு ஆசிரியர் இருக்காருன்னா அவரால் ஒரு வகுப்பறையில எல்லா மாணவருக்கும் ஒரே மாதிரி தான் படிப்பு சொல்லித்தர்றாரு, வேண்டிய வேண்டாம்லாம் கிடையாது. நல்லா படிக்கிறவன் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறான், நல்லா படிக்காத பின்னோக்கி போயிடுவான். பின்னோக்கி போடும்போது அவன் வாழ்க்கையில் படக்கூடிய துன்பத்தை யா அணு துன்பம் போர்டில் எழுதுனா அது தெரியாது, அனுபவிச்சாதான் துன்பம் என்றால் என்னன்னு தெரியும். எனக்கு வயிற்று வலிக்குதுன்னு சொல்றேன், போர்டில் வயிற்று வலின்னா அதுக்குள்ள வலிக்கும், நான் உண்மையா அனுபவிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த வலிக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. துன்பத்தை நாம் தேவையில்லாமல் வரவேற்க கூடாது. ஒண்ணு. இப்ப எனக்கு வயதாகிட்டே இருக்கு, போக போக எனக்கு துன்பங்கள் தான் அதிகம். ஏன்னா நாளாக நாளாக எனக்கு வயதாகும் போது என்ன ஆகும், உடல் பாதிக்கும், நடக்க முடியாது, மூட்டு வலி வரும், கண் தெரியாது, கை சாப்பிட்றது கஷ்டம். இவ்வளவு துன்பத்தையும் நானே வருங்காலங்களில் எதிர்கொள்ள வேண்டும். புரியுதா? இது எனக்கு மட்டும்தானா?
எல்லாருக்கும் அந்த துன்பம் உண்டு. அதனால வந்து இந்த வேலைக்கு போற வேலையை நம்ம என்ன செய்யணும்? இப்ப படிச்சு படிக்கும் போதே வேலைக்கு போற முயற்சியை மேற்கொள்ளணும். படிச்சு வெளியில போயிட்டோம்னு வைங்களேன், நம்ம நிலைமை வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால இருக்கும் போதே நீங்க எல்லாருமே நல்லா படிங்க. படிச்சுட்டு கம்ப்யூட்டர் ஸ்கில் எல்லாம் நல்லா டெவலப் பண்ணீங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில்ல நல்லா டெவலப் பண்ணீங்க. எல்லாரோடையும் கூச்சம் இல்லாம பேச பழகிங்க. நிறைய புத்தகங்கள் படிக்க பழகிங்க. இதெல்லாம் தான் வேலை வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வருது பேப்பர்ல. எந்தெந்த வேலைக்கு என்னென்ன தகுதின்னு பார்க்கணும். அந்த தகுதியை நாம எடுத்துக்கணும். சென்ட்ரல் லைப்ரரி இருக்கு, அங்க வந்து கோச்சிங் கொடுக்குறாங்க, அதை பார்க்கலாம். அது மாதிரி இது இருக்கு பாத்தீங்களா, வேலை வாய்ப்பு அலுவலகம், அங்க வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி அங்கெல்லாம் போய் ட்ரைனிங் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அங்க ட்ரைனிங் எல்லாம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி டோல்கேட் இருக்கு பாத்தீங்களா, சமயபுரம் டோல்கேட், அங்க வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பயிற்சிலாம் இலவசமா சொல்லி தராங்க. அதெல்லாம் நீங்க கத்துக்கலாம். நிறைய வசதிகள் இருக்கு, பணமே தேவை இல்லை. ஆனா நம்ம தொடர்ந்து படிக்கணும், தொடர்ந்து தேடல் இருக்கணும். அதனால நீங்க எல்லாருமே வாழ்க்கையில நல்ல உயர்ந்த நிலைக்கு வரணும். இந்த வாய்ப்பை நல்கிய நம்ம சாருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அது மாதிரி மேடத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இதுக்கெல்லாம் வந்து எனக்கு பாபு சார் தான் இந்த விழாவை ஏற்பாடு பண்ணாங்க, அவங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். பொறுமையுடன் கேட்ட உங்களுக்கும் நன்றி.